வணக்கம், இது tamilwinனின் காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உதய கம்மன்பில குறித்து புலனாய்வு பிரிவு விசாரணை. ஈரானின் முக்கிய பலத்தை தாக்கவுள்ள அமெரிக்க குண்டுகள் வெளியான திடுக்கிடும் தகவல். தமிழரசு கட்சிக்கு எதிராக செயற்படும் கருப்பு ஆடுகள் CVK காட்டம். மன்னாரில் பொது பயணிகளுக்கு எரிபொருள் வழங்காமை தொடர்பில் முறைப்பாடு. பாலர் பாடசாலை செல்லும் குழந்தைகள் மத்தியில் ஏற்பட்டுள்ள ஆபத்து, பெற்றோரை அவதானம். வடக்கு மனித புதைக்குழி குறித்து நீதியமைச்சர் முன்வைத்த கருத்து, எதிர்க்கட்சி கண்டனம். ஈரான் இஸ்ரேல் மோதலில் குறுக்கிடும் புடின், மறுக்கப்பட்ட அலி ஹமேனி கொலை திட்டம். பிரபலமான வெளிநாடு ஒன்றுக்கு இலகுவாக செல்ல இளைஞர்களுக்கு வாய்ப்பு, வெளியான மகிழ்ச்சி தகவல். தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் அமைச்சரும் பிவித்துருகல உரிமைய கட்சியின் தலைவருமான உதய கம்மன்பில தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்கவின் அண்மைய ஜெர்மனி விஜயம் தொடர்பில் வெளியிட்ட கருத்துக்கள் குறித்து இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கம்மன்பிலவின் கருத்து குறித்து கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளின் அடிப்படையில் விசாரணைகள் நடத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுர ஜெர்மனியில் வைத்து தமிழீழ விடுதலை புலி தலைவர்களை சந்தித்தார் என ஊடகங்களிடம் கூறியதாகவும் இந்த கூற்றுக்கள் குறித்து விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் எனவும் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. 30,000 பவுண்டுகள் எடையுள்ள குண்டுகளால் ஈரானின் போர்ட்டோ அணுசக்தி நிலையத்தை அழிக்க முடியுமா என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தனது ராணுவ ஆலோசகரிடம் கேட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மாசிவ் ஆர்னன்ஸ் பெனட்ரோக்கள் என்று அழைக்கப்படும் பதுங்கு குழி குண்டுகள் அமெரிக்க ஆயுத கிடங்கில் உள்ளது. ஆனால் குண்டுகளை நிலைநிறுத்த தேவையான ஆயுதங்களோ அல்லது குண்டுவீச்சு விமானங்களோ இஸ்ரேலிடமில்லை. இஸ்ரேலிய வான்வழி ஆயுதங்களுக்கு எட்டாத ஆழத்தில் போர்ட்டோ நிலத்தடியில் புதைக்கப்பட்டுள்ளது. ட்ரம்ப் அவ்வளவு உறுதியாக இருக்கிறாரா என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை என்றாலும் போர்ட்டோவுக்கு எதிராக குண்டுகள் ஏவப்படக்கூடும் என்று பென்டகனின் அதிகாரிகள் ட்ரம்பிடம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இந்த குண்டுகள் இதுவரை போரில் ஒருபோதும் பயன்படுத்தப்படவில்லை, சோதனைகளில் மட்டுமே பயன்படுத்தப்பட்டுள்ளன. இலங்கை தமிழரசுக் கட்சிக்கு எதிராக சில கருப்பு ஆடுகளின் செயற்பாடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் அவை தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அந்த கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam எச்சரிக்கை விடுத்துள்ளார். வலிவடக்கு பிரதேச சபை விடயத்தில் தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர் ஒருவர் தமது பணிப்புரைக்கு மாறாக செயற்பட்டுள்ளமை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயற்பாடாகும். இதற்கு கட்சி சார்பில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். இவ்வாறான நடவடிக்கைகள் ஏமாற்றத்துக்குரியது. எனினும் வலிவடக்கு பிரதேச சபையில் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ள தமது உறுப்பினர் தமிழ் தேசியத்தோடு ஒன்றிணைந்து செயற்படுகிறார் என கூறியுள்ளார்.
இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே இதுவரையிலே 6 உள்ளூராட்சி மன்றங்களுடைய தெரிவுகள் நடைபெற்றிருக்கின்றன. அதிலே ஒரு நல்லூர் பிரதேச சபையை பொறுத்தவரையிலே நாங்கள் இணங்கி பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆக சாவச்சேரி பிரதேச சபையில் கூட அது சமநிலையில் வந்து திருவுளத்திட்டு மூலம் அந்த வெற்றி தோல்வி தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இதுவரையிலே கிடைத்த வெற்றிகள் எங்களுக்கு தெளிவாக 4 உள்ளூராட்சி மன்றங்கள் வெற்றி கிடைத்திருக்கின்றன. தொடர்ந்தும் அந்த வெற்றி தொடரும் என்று நினைக்கிறேன். நாங்கள் கூடுமான வரையிலே மாவட்டத்துக்கு வெளியிலே கூட இணக்கப்பாடுகளோடு சில புரிந்துணர்வுகளோடு செயல்படுவதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். குறிப்பாக வவுனியா மாநகர சபை விடயத்திலே மிக தெளிவாக நாங்கள் எங்களுடைய வவுனியா மாவட்ட வேட்பாளர்கள் சந்தித்த பொழுது அந்த பிளாட் இப்பொழுது மேயராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிற காண்டிபன் அவர்களை சந்தித்து அவர்கள் வாழ்த்து தெரிவித்து நானும் திரு சுமந்திரன் அவர்களும் சத்தியலிங்கம் அவர்களுக்கு தெரிவித்தோம். நாங்கள் எடுத்த முடிவிலே அவரை தொடர்ந்து நின்று வெற்றி பெறச் செய்ய வேண்டும். ஆகவே அந்த வகையிலே அவரை வெற்றி பெற இணைந்து செயல்பட்டிருக்கிறோம். அதேவாறான ஒரு செயல்பாடுகள் தொடரும். நான் நினைக்கிறேன், வெளிப்படையாக சொன்னால் இன்னும் ஒரு உள்ளூராட்சி சில நேரம் எங்களை விட்டு தவறலாம். ஏனையவே நாங்கள் வெல்லுவோம் என்று நான் நம்புகிறேன். ஆகவே இந்த வகையிலே எங்களுக்கு எங்களுடைய உறுப்பினர்களை அந்தந்த உள்ளூராட்சி சபையிலே தெரிவு செய்த மக்களுக்கும், குறிப்பாக கரவெட்டி பிரதேச சபையிலே வாக்களித்து உறுப்பினர்களை தெரிவு செய்த மக்களுக்கும், இப்பொழுது இந்த எங்களுடைய தவிசாளர் தெரிவிலே தவிசாளருக்கு ஆதரவாக வாக்களித்த அனைவருக்கும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். எல்லோருக்கும் நன்றி.
தவிசாளர் தெரிவின் போது 13 வாக்குகள் கிடைத்தது. அதே நேரம் பிரதி தவிசாளர் தெரிவின் போது 14 வாக்குகள் கிடைத்தது. யார் மாறி வாக்குகளை செலுத்தியிருப்பதாக நினைக்கிறீர்கள்?
அது ரகசிய வாக்கில் கண்டுபிடிக்கல தானே. ஊகத்தில் பதில் சொன்னால் யாரையோ நோக பண்ணுவேன். அது செய்கிறது சரியில்லை.
ஊராத்துறையில் வந்து EPDP னோ ஆதரவையோ ஊரக பகுதிகளில்
இல்லை, அது ஊராத்திரை பற்றி இப்போ கதைக்க இல்லாத கடைசியாக தான் வரும். அது 30ஆம் தேதி வரும். இப்போ ஏன் முக்கி பக்க தக்குவான் ஆறுதலாக பார்ப்போம்.
மன்னாரில் நேற்று பொது பயணிகளுக்கு எரிபொருள் வழங்கப்படவில்லை என்று குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மன்னார் எரிபொருள் நிரப்பு நிலையம், பள்ளிமுனை வீதி எரிபொருள் நிரப்பு நிலையம் மற்றும் தலைமன்னார் வீதி எரிபொருள் நிரப்பு நிலையம் ஆகியவற்றில் பொது பயணிகளுக்கு எரிபொருள் வழங்கப்படவில்லை என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அதேவேளை அரச ஊழியர்கள், காவல்துறையினர் உள்ளிட்டோருக்கு மாத்திரம் எரிபொருள் வழங்கியதாகவும் பொது பயணிகள் சிலர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் இது தொடர்பில் எரிபொருள் நிரப்பு நிலைய அதிகாரிகள் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் கோரியுள்ளனர். இலங்கையில் பாலர் வகுப்புக்கு செல்லும் சிறு குழந்தைகளுக்கு அதிகமான சர்க்கரை சார்ந்த உணவுகளை உட்கொண்டு வருவதாக வைத்தியர் இனோகா விக்ரமசிங்க தெரிவித்தார். குருநாகல் மாவட்டத்தை அடிப்படையாக கொண்டு சுகாதார அமைச்சின் மேற்கொள்ளப்பட்ட ஒரு ஆய்வில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளதாக தெரிய வருகிறது. வயது வந்த ஒருவர் ஒரு நாளைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய சர்க்கரையின் அளவிலிருந்து அரைவாசியான சர்க்கரை அளவே சிறுவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். எனினும் தற்போது சிறுவர்கள் ஒரு நாளைக்கு எடுத்துக்கொள்ளும் சர்க்கரையின் அளவு மிக அதிகமாக காணப்படுகிறது. குறிப்பாக பாலர் பாடசாலைகளில் கல்வி கற்கும் குழந்தைகளில் 60% அதிகமான சர்க்கரை பானிகளை அருந்துவதற்கு பழகியுள்ளனர். பாடசாலை செல்லும் போதும் திரும்பி வரும் போதும் இந்த பானங்களை அருந்துவது அதிகரித்து காணப்படுகிறது. எனவே இந்த நிலைமையை மாற்றியமைக்க வேண்டிய பாரிய பொறுப்பு பெற்றோர்களிடம் காணப்படுகிறது. பெற்றோர்கள் ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் தினமும் 2 வகையான காய்கறிகள், 2 வகையான பழங்கள் மற்றும் ஒரு வகை கீரை போன்றவற்றை வழங்க வேண்டியது அவசியம் என்பதோடு குழந்தைகளை ஆபத்திலிருந்து தற்காக்கவும் குழந்தைகளின் ஆரோக்கியத்துக்கு வழிவகுக்கும் என தெரிவித்துள்ளார். வடக்கில் பல மனித புதைகுழிகள் இருப்பது வதந்திகள் என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளமையை கடுமையாக கண்டிக்கின்றோம். இதுவரை காலமும் தூக்கத்தில் இருந்தாரா என்று ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் கச்சிந்த கருணாதிலக கேள்வி எழுப்பியுள்ளார். மண்டதீவு மனித புதைக்குழி உட்பட வடக்கில் உள்ள பல மனித புதைக்குழிகள் குறித்து வெளியிடப்பட்ட தகவல்கள் வதந்திகளை அடிப்படையாக கொண்டவை என்று சரியான தகவல்கள் இல்லாமல் அரசு இவற்றின் மீது நடவடிக்கை எடுக்க தயாராக இல்லை என்று நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்தார். போர்க்காலத்தில் சரி, போர் நிறைவுக்கு வந்த பின்னரும் வடக்கில் பல மனித புதைகள் அடையாளம் காணப்பட்டு தோண்டப்பட்டுள்ளன. தற்போது யாழ்ப்பாணத்தில் ஒரு மனித புதைக்குழி அடையாளம் காணப்பட்டு நீதிமன்றத்தின் உத்தரவுக்கமைய தோண்டப்பட்டு வருகின்றன. ஆனால் போர் நடைபெற்ற காலத்தில் அடையாளம் காணப்பட்ட செம்மணி புதைக்குழி தவிர வேறு எந்த புதைக்குழி தொடர்பிலும் வடக்கு மக்களுக்கு நீதி கிடைக்கவில்லை. இந்த நிலையில் வடக்கில் பல மனித புதைக்குழிகள் வதந்திகள் என்று நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளமை கடுமையாக கண்டிக்கின்றோம். அவர் இதுவரை காலமும் தூக்கத்தில் இருந்தாரா? நீதியமைச்சர் என்ற பதவி நிலையை மறந்து அவர் பொறுப்பேற்ற விதத்தில் கருத்து தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க தனது அமைச்சரவையில் உள்ள அமைச்சர்கள் தொடர்பில் பரிசீலனை செய்ய வேண்டும் என்றார். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான மோதலை முடிவுக்கு கொண்டுவர மத்தியஸ்தம் செய்யக்கூடிய ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தயாராகியுள்ளதாக தெரிய வருகிறது. இஸ்ரேலிய பாதுகாப்பு கவலைகள் தணித்து தெஹ்ரான் அமைதியான அணுசக்தி திட்டத்தை தொடர அனுமதிக்கும் ஒரு தீர்வை பெற பேச்சுவார்த்தை நடத்த மாஸ்கோ உதவக்கூடும் என்று அவர் பரிந்துரைத்துள்ளார். இது ஒரு நுட்பமான பிரச்சினை. இது தொடர்பில் என் பார்வையில் ஒரு தீர்வை காணலாம். இஸ்ரேல் ஈரானின் உயர் தலைவர் அயத்துல்லா அலி ஹமேனியை கொன்றால் ரஷ்யா எவ்வாறு எதிர்வினையாற்றும் என்ற கேள்வி எழுப்பிய போது புடின் பதிலளிக்க மறுத்து அத்தகைய சாத்தியக்கூறு பற்றி விவாதிக்க கூட நான் விரும்பவில்லை என்று தெரிவித்தார். நியூசிலாந்துக்கு விசாவுக்கு விண்ணப்பிக்க விரும்பும் இளைஞர்களுக்கு நியூசிலாந்து குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. நியூசிலாந்துக்கு விசாவுக்கு விண்ணப்பிக்க விரும்பும் 9 நாடுகளைச் சேர்ந்தவர்களுக்கு வேலை விசா பெற எளிமையான நடைமுறைகள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளதாக நியூசிலாந்து குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதுக்கமைய தகுதி விலக்கு பட்டியல் 23ஆம் திகதி முதல் மதிப்பீட்டு புதுப்பிக்கத்தக்க வெளியிடப்பட்டுள்ளது. ஒரு விண்ணப்பதாரியின் தகுதிகள் அவர்களின் கல்வி வழங்குனரால் குறிப்பிடப்பட்டால் திறன் புலம்பெயர்ந்தோர் வகை அல்லது சில சிறப்பு வேலை விசாக்களுக்கு விண்ணப்பிக்க அவர்களுக்கு சர்வதேச தகுதி மதிப்பீடு தேவையில்லை. திறன் புலம்பெயர்ந்தோர் வகைக்கான தகுதி மட்டத்தில் அவர் பெறக்கூடிய புள்ளிகளை இது தீர்மானிக்கிறது. இதற்கு தகுதி பெற்ற நாடுகள் Ilangai, France, Germany, India, Italy, Singapore, தென்கொரியா, ஸ்வீடன் மற்றும் சுவிட்சர்லாந்து ஆகும். இத்துடன் tamilwinனின் காலைநேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.